வணக்கம். அடல் டிங்கரிங் லேப் என்பது நாடு முழுவதும் உள்ள உயர்நிலைப் பள்ளி மாணவர்களிடையே புதுமையான மனநிலையை வளர்ப்பதற்காக இந்திய அரசின் அடல் இன்னோவேஷன் மிஷனின் முதன்மை முயற்சியாகும். இவ்வாண்டின் முதல் நிகழ்வாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் முப்பரிமாண எழுதுகோள் பற்றி மாணவர்களிடையே விளக்கியதோடு வடிவங்களை வரைந்து துவக்கி வைத்தார். உதவி தலைமையாசிரியரும் அறிவியல் ஆசிரியருமான திரு அம்பேத் அவர்கள், திரு விஜய் அவர்கள், திரு அருள்ராஜ் அவர்கள் உடன் மாணவர்களுக்கு விளக்கினர். மாணவர்கள் முப்பரிமாண எழுதுகோள் கொண்டு மூக்கு கண்ணாடி வரைந்து அதை ஆர்வத்தோடு தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் அணிவித்து மகிழ்ந்தனர். குழந்தைகளோடு குழந்தைகளாக இருந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவருக்கும் அணிவித்து மகிழ்ந்தனர். மாணவர்கள் ஒருவருக்கொருவர் மூக்கு கண்ணாடி அணிந்து மகிழ்ந்தது கண்ணிறைந்த காட்சியாக இருந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளி. நன்றி. தொகுப்பு திருமதி காயத்ரி அவர்கள், ஆய்வக உதவியாளர்.